மீனாட்சியம்மா, மீனாட்சியம்மா,
வாங்க செட்டியார், உட்காருங்க.
செட்டியார், இந்த மாசம் தவணையை கட்ட முடியல. தங்கச்சி காலேஜ் ஃபீஸ் அது இதுன்னு அதிகம் செலவாயிடுச்சு. கோச்சுக்காதீங்க.
நான் கடனை வசூல் பண்ண வரலம்மா, கடன் தீந்துருச்சுன்னு சொல்ல வந்தேன். இந்தாங்க பத்திரம், இதுல வரவு வச்சு கொண்டாந்துருக்கேன்.
யாரு உங்களுக்கு பணம் கொடுத்தது?
உங்க தம்பி பாண்டியன் தான். இப்படி ஒரு புள்ளைய பெற நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா.
நம்மளை பத்தி அங்கே அங்கே சொல்லுங்க.
இப்படி ஒரு தம்பி கிடைச்சதுக்கு நீங்க ரொம்ப பெருமைப்படணும்.
கரெக்டா சொன்னீங்க.
நான் வரட்டுமா தம்பி?
சரி,
நீ நல்லா இருக்கணும்ப்பா. வர்றேன்.
உன்னை யார் பணம் கொடுக்க சொன்னது?
இது அப்பா பட்ட கடனை புள்ள தீர்க்க கூடாதா?
அந்த அக்கறை உனக்கு இருந்தா ஆம்பளை துணை இல்லாத எங்களை தனியா விட்டுட்டு இவ்வளவு நாள் ஊர் சுத்த போயிருப்பியா?
நானா போனேன். என்னைக்கு நீங்க போலீஸ் ஆபீசர் ஆனீங்களோ அன்னில இருந்தே நமக்குள்ள பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. நான் சத்தியம் தர்மம் என்ன, நீங்க சட்டம் ஒழுங்கு. நீங்க உன்னால எனக்கு டிபார்ட்மெண்ட்லயே கெட்ட பேரு. இந்த வீட்டை பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன். நீ என் கண்ணுக்கு முன்னாலே இருக்காத, எங்கேயாவது போயிட்டு இருந்தீங்க. நான் முடிஞ்சா உதவி செய்யறேன், உபதிரவம் செய்ய மாட்டேன். போயிட்டேன். என்னம்மா
சரி போன. இவ்வளவு நாள் எங்க இருந்த, என்ன உத்தியோகம் பார்த்த, எப்படி இவ்வளவு பணம் சம்பாதிச்ச?
சத்தியமா சொல்றேக்கா, அது சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நேர்மையா சம்பாதிச்ச பணம்.
அதான் எப்படின்னு கேக்குறேன். அதான் எப்படின்னு கேக்குறேன்ல.
சில விஷயங்கள் சொல்ல முடியும், சில விஷயங்கள் சொல்ல முடியாது. என்ன காதல், எப்படி காதல், யார் மேல காதல்?
என் மாமா மக மேல. அவ எப்படி இருப்பா தெரியுமா? நின்னா சிலை, அசஞ்சா தேர், நடந்தா தென்றல், சிரிச்சா அருவி, ஆடுனா மயில், பாடுனா குயில்.
ஐயோ, அப்ப கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானப்பா?
எங்கப்பா கிட்ட போனா நெருங்க விட மாட்டேங்கிறாளப்பா.
ஏன்,
இப்ப அவளுக்கு தானே மார்க்கெட்ட.
என்ன சொல்ற?
எத்தனை பேரு பின்னாடி சுத்துறாங்க தெரியுமா? அவங்களுக்கு நடுவுல நான் காணாம போயிடுறேன்ப்பா
எனக்கு ஒரு வாட்டி காட்டி நான் சரி பண்ணிடுறேன்.
அப்படிங்கிற. வா
வா. என்னப்பா எங்க கூட்டிட்டு வர?
வாப்பா வாப்பா,
ஹாய் ரேகா. ஹாய். நீ கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இரு, நான் குளிச்சிட்டு வரேன்.
பார்ப்பா, ஸ்கிப்பிங் விளையாடிட்டு இருக்கா பாரு.
ஆமா தேர்தான்ப்பா.
ஏன்பா அவளை டேக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா.
இத பாரு விநாயகம், பொண்ணுங்களை டேக்கிள் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவங்க சுபாவமே ஒரு மாதிரி. அவங்களுக்கு வேணும்னா வேண்டாம்னு அர்த்தம், வேண்டாம்னா வேணும்னு அர்த்தம், பிடிக்கும்னா பிடிக்காதன்னு அர்த்தம், பிடிக்காதன்னா பிடிக்கும்னு அர்த்தம். முதல்ல அவங்க நம்மள காதலிக்கிறாங்களா அதை பார்க்கணும். எதுக்கு என்ன சொல்றேன், நீ ஒரு பூவோ பூச்செண்டோ கொண்டு போய் கொடுக்குற, அதை அவங்க வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்க உன்னை காதலிக்கிறாங்கன்னு அர்த்தம். நீ இன்னைக்கு அவளுக்கு பூச்செண்டை கொண்டு போய் கொடுக்குற.
ரேகா, பாண்டிய வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன். இந்த அட்ரஸ். நான் இப்பவே போறேன்.
நில்லடி, மொத முதல்ல போற, வெறும் கையோட போகாத, பூங்கொத்து வாங்கிட்டு போ.
இப்ப கடை திறந்தா தானே?
ரேகா,
மாமா,
ரேகா,
மாமா, நான் நினைச்சேன் நீங்க பூங்கொத்தோட வந்து நிக்கிறீங்க. ஒரு பொண்ணு மனசுல நினைச்சத புரிஞ்சுக்கிட்டு அத செயல காட்டுறவன் தான் சரியான ஆம்பளை. மாமா, நான் உங்களை ரொம்ப மதிக்கிறேன் மாமா.
இந்த பூங்கொத்து உனக்காக ஸ்பெஷலா பெங்களூர்ல ஆர்டர் பண்ணி பிளைட்ல தருவிச்சேன்.
Thank you மாமா, thank you so much.
I feel very happy today. <laughs> Pandiya, நீ கில்லாடிடா. காமசூத்திரத்தையே கரைச்சு குடிச்சிருக்கிய.
ஆடேங்க தாத்தா கட்டின வீடு.
யார் வர போறா?
Hello hello.
ஐயோ பார்த்துட்டாங்களா? இருக்காது. இது என்ன இது?
சந்தித்தேன் நீ
அது சரிடா, அப்புறம் பேசிக்குவோம். வணக்கம்மா.
ஆ, வணக்கம் அம்மா. இவங்கெல்லாம் யாரு?
வாமா சொல்றேன். விஜயா, உனக்கு இருபத்தெட்டு வயசாகுது. உன் தம்பி உனக்காக அவங்க கிட்ட பேசி உன்னை பொண்ணு பார்க்க அவங்கள கூட்டிட்டு வந்திருக்கான். வழக்கம் போல தகராறு பண்ணாம உள்ள போய் ஒரு நல்ல புடவையா கட்டிட்டு வாமா.
யார கேட்டு இதை ஏற்பாடு பண்ண?
சில விஷயங்களை கேட்டு செய்யணும், சில விஷயங்களை கேட்காம செய்யணும்.
என் நிலைமை எப்படி சொல்றதுன்னே புரியல. எனக்கு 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 கல்யாணமே வேண்டாம். தயவு செஞ்சு என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தாதீங்க.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
சில விஷயங்களை சொல்ல முடியும், சில விஷயங்களை சொல்ல முடியாது.
பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களே, இப்ப அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
நான் பாத்துக்கிறேன். நீங்க என்ன பொண்ணு பாக்குறதுக்கு வந்திருக்கீங்க. ஆனா நான் இப்ப கல்யாணம் பண்ணிக்கிற சூழ்நிலையில இல்ல. அதனால என் தங்கைய கூட்டிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
அப்பா, எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா? போய் நமஸ்காரம் பண்ணிக்க.
நல்லா இருமா.
பொண்ணுக்கு பத்து பவுன்ல செயின், வைரத்தோடு, வளையல், குடும்பத்துக்கு தேவையான சீர்வரிசை, மாப்பிள்ளைக்கு மோதிரம், செயின், துணிமணிங்க, அதோட இருபதாயிரம் ரூபாய் பேங்க்ல போடுறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
அப்போ கூடிய சீக்கிரம் முகூர்த்த நாள் பார்த்து சொல்லி அனுப்புங்க. நாங்க வரோம் வர்றோம் வர்றோம்.
அம்மா, நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை சொல்லிட்டியே. நீ சொன்னதெல்லாம் செய்ய பணத்துக்கு எங்க போறது? மறுபடியும் இந்த வீடு அடகு வச்சாலும் அவ்வளவு பணம் வாங்க முடியாது.
பாண்டியன் பம்பாயில வேலை செஞ்சிட்டு இருந்தப்ப உன் கல்யாணத்துக்காக மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பினா, அதையெல்லாம் பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன்.
நடத்தியே முடிப்பவன் நான்.
இத்துடன் மாநில செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் பன்னெண்டு ஐம்பதுக்கு. வணக்கம். இப்பொழுது சமையல் கலை ஒளிபரப்பு. குமாரி கனகாமுத்து அவர்கள் பிரெஞ்சு முறையில் ஆம்லேட் செய்வது பற்றி விளக்கிச் சொல்வார். இந்த விளக்கத்தை கேட்டு ஆம்லேட் தயாரிப்பவர்கள் சமையலறைக்கு சென்று செய்முறைக்கு தயாராகவும்.
இதற்கு முட்டை, பச்சை மிளகாய், வெங்காயம், எண்ணெய் அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளவும். முதலில் அடுப்பை பற்ற வைக்கவும். அதன் மீது தோசைக்கல்லை வைக்கவும். எண்ணெய் பாத்திரத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். தோசைக்கல் சூடாகிவிட்டதா என்று பார்க்கவும். எண்ணெயை ஊற்றவும். இரண்டு முட்டைகளை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள்.
தரையில் பாயை விரிக்கவும். தரையில் பாயை விரிக்கவும்.
முட்டைகளை உடைத்து ஊற்றவும்.
எது எது?
முட்டைகளை உடைத்து ஊற்றவும். French style.
பச்சை மிளகாயை கையில் எடுத்துக் கொள்ளவும். அதை துண்டு துண்டாக நறுக்கி கையில் எடுத்துக் கொள்ளுங்கள்.
வாயை அகலமாக திறந்து கொள்ளவும். இரண்டு முறை ஆழ்ந்து மூச்சு விடவும்.
பச்சை மிளகாயை அப்படியே போடவும்.
அந்த பச்சை மிளகாயை அப்படியே போடவும். கால்களை சேர்த்து வைத்து நிற்கவும். இரண்டு கைகளையும் தலைக்கு பின்னால் வைத்துக் கொள்ளவும். தரையை நோக்கி முழங்கால் வரை முன்புறம் குனியவும். நிமிரவும். மீண்டும் குனியவும். நிமிரவும்.
இப்பொழுது சின்ன வெங்காயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அதை பொடி பொடியாக நறுக்கிக் கொள்ளுங்கள். நறுக்கிய வெங்காயத்தை கையில் எடுத்துக் கொள்ளவும்.
கண்களை அகலமாக திறந்து கொள்ளவும். இடவலமாக இரண்டு முறை பார்க்கவும். இரண்டு கைகளால் கண்களை அப்படியே தேய்த்துக் கொள்ளவும். நன்றாக தேய்த்துக் கொள்ளவும். நன்றாக தேய்த்துக் கொள்ளவும்.
தரையில் கால்களை மடக்கி உட்காரவும். வலது காலை தூக்கி கழுத்தின் பின்புறம் போடவும். அதே போல் இடது காலையும் போடவும். மிஸ்டர் பாண்டியன், சமையலையும் யோகாவையும் கலந்து கத்துக்கிட்டீங்க. All the best. Bye.
ஆஹா, பாக்குறதுக்கு ஒண்ணு பிரமாதமா இருக்குது. அம்மா நல்லா காட்டுமா, பேச நல்லா காட்டு.
மாப்பிள்ளை பொண்ணு ஏறா, இங்களை பார்த்தா போதும்.
இதோ வந்துட்டேன், இதோ வந்துட்டேன். பாக்குற மாதிரி ஒண்ணுதான் இருந்தது, அதையும் கருத்துட்டேன்.
மாங்கல்யம் தந்துனானேன நமதூதனகேதுனாः கண்டே பத்வானுகவே சஞ்சீவ சர்வசதம் தீர்க்கமாயுः தனம் தாக்கியம் வசும் பத்சலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகம்.
Take your seat. இந்த டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
<laughs> இதை விட ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா ஒண்ணு நான் மாமாவுக்கு கொடுத்தேன்.
என்ன ஐடியா?
நம்ம இந்த இந்திய ஆர்டிஸ்ட் அமிதாப் பச்சன், ஸ்ரீதேவி, ஜெயபிரதா இவங்க மூணு பேர் இங்க இட்டுன்னு வந்து நிக்க வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு. பட் மாமா சேட் ரொம்ப காஸ்ட்லியா இருப்பாங்க, மார்க்கெட் போன உடனே நிக்க வைக்கலாம்னு சொன்னாரு. Especially this queen is designed by me.
விஷயத்துக்கு வரலாமா?
Okay,
மாமா வேலை கொடுத்துருவாங்க இல்ல?
<laughs> நான் சொல்லிட்டதுக்கு அப்புறம் கொடுக்காம இருப்பாரா? Don't worry. Cool right. <laughs> Good.
பணத்தை சீஸ் பண்ணுங்க.
Pandian, there is a problem between police and mama. Between me and myself, stomach problem. கொஞ்சம் டாய்லெட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். If you don't mind, thank you.
Sir, நீங்க எந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்?
நாங்க ஸ்பெஷல் ஸ்குவாட்.
நாங்க லைசென்ஸ் வாங்கி தான் இந்த கிளப்பை நடத்திட்டு இருக்கோம்.
எங்களுக்கு ரைடு பண்ண சொல்லி உத்தரவு.
சார், முதலாளி வந்து பேசிக்கலாம்.
முதல்ல கோர்ட்ல வந்து பேச சொல்லுங்க. ம், பணத்தை சீக்கிரம் அடியா. ம், சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
இன்ஸ்பெக்டர், வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எந்த ஸ்டேஷன் சார்?
வேப்பேரி.
வேப்பேரிக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லையா சார்?
நாங்க Special squad.
ஓ, நீங்க ஸ்பெஷல் ஸ்குவாடு. எங்க ட்ரைனிங் எடுத்தீங்க சார்?
வேலூர்.
ஓ, வேலூர் ஜெயிலியா சார்? கொஞ்சம் காத்தீங்க. ஆமா, இந்த அடையாள அட்டை எங்க சார்?
ட்ரெஸ் பார்த்தா தெரியல?
தெரியலையா சார்? பாருங்க, ஜிப்பே போட்டு ஜிப்பு ஜிப்பு இத பாருங்க. லெஃப்ட்ல இருக்கிறதுல ரைட்ல இருக்கு, ரைட்ல இருக்கிறதுல லெஃப்ட்ல இருக்கு. எங்க வாடகைக்கு வாங்குனீங்க சார்?
என்ன சொன்ன?
ட்ரெஸ்ஸும் டம்மி, துப்பாக்கியும் டம்மி. இது பாருங்கண்ணே, நான் இங்க வேலை கேட்க வந்திருக்கேன். நீங்க உங்க பாட்டுக்கு கிளாஸ் டேபிள் எல்லாம் உடைச்சிட்டா அப்புறம் உங்களுக்கு வேலை கிடைக்காது. என்ன நான் அடிப்பேன். நீங்க கிளாஸ் டேபிள் இல்லாத இடத்துல போய் விழுங்க. கொஞ்சம் மரியாதை காப்பாத்துங்கண்ணே.
Hello, police station, Victoria recreation கிளப்ல இருந்து பேசுறேன்.
Table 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 table. கண்ணாடி கண்ணாடி கண்ணாடி. தலைவா, கண்ணாடி உழக்கூடாது சொல்லிருக்கேல்ல. அது
தரம் பாம் பாம் ப தரம் பாம் பாம். மாப்பிள,
மாமா
என்ன நீ நம்ம கிளப்புக்குள்ளே வந்து கேமரா ஆங்கிள் பாக்குற?
கேமரா ஆங்கிள் பார்க்கல மாமா. நான் என் ஃப்ரெண்ட் பாண்டியனை கூட்டிட்டு உங்களை பார்க்கலாம்னு வந்தேன். உள்ள டூப்ளிகேட் போலீஸ் வந்துருச்சாங்க பாருங்க.
ஆ
மாமா எப்படி நம்ம ஆளு
ஆ வாவ், ஃபேண்டாஸ்டிக்.
மன்னிச்சுங்க, நல்லா அடிச்சுட்டேன்.
அண்ணே, எங்களை மடிச்சுங்க, நாங்க போயிடுறோம்.
போங்க. ஆனா இந்த ட்ரெஸ்ல வேண்டாம், இந்த ட்ரெஸ் எல்லாம் அவுத்து கொடுத்துட்டு போயிடுங்க.
ஐயோ
இதை விட நல்ல ட்ரெஸ் கொடுக்குறேன், நல்ல ட்ரெஸ் கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க. வா பாப்பா,
வந்துட்டேன். மங்களம் பாடியாச்சா அப்பா? வாங்க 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 வாங்க.
நல்ல ட்ரெஸ்.
என்ன இங்க கலாட்டா? யார் போன் பண்ணுது?
நான் தான் மேடம்.
ஓ, நீதானா? அதான் இங்க கலாட்டா.
மேடம், கலாட்டா பண்ணது இவர் இல்ல, அதோ வராங்களே ரோக்ஸ், அவனுங்க தான்.
ஐயே
மேடம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இந்த பசங்க தான் போலீஸ் ட்ரெஸ்ல என் கிளப்புக்குள்ள என்டர் ஆகி ரெய்ட் பண்றதா சொல்லி கொள்ளையடிக்க பார்த்தானுங்க. நல்ல வேளை இந்த ஜென்டில்மேன் தான் அவங்க அடி அடி நடிச்சு இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாரு. ஸ்பெஷாலிட்டி ஒரு சேர் உடையில, ஒரு டேபிள் உடையில, ஒரு கண்ணாடி உடையில. Really fantastic.
Madam, இவங்களை கூட்டிக்கிட்டு போய் காது குத்தி கம்மல் போட சொல்லுங்க.
கான்ஸ்டபிள்ஸ், இவங்களை வண்டியில ஏத்துங்க.
ஜாயே ஜாயே.
மிஸ்டர், நீ ஸ்டேஷனுக்கு வா.
ஓ, அவரையே ஸ்டேஷன் கூப்பிடுறீங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலையை அவர் முன்னாலேயே வந்து செஞ்சிருக்கிறாரு. You should appreciate him. நீங்க அப்ரிஷியேட் பண்ணலனா கூட அவரை நான் அப்பாயிண்ட் பண்ண போறேன். My dear gentleman, from today you are appointed as the chief security of my club.